நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugamum kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு பூண்டு வெங்காயம் இல்லாத ஒரு சென்னா பண்ணலாமுங்க. சாத்விக்கானு வச்சுக்கோங்க. நிறைய பேர் இதெல்லாம் கேட்பாங்க, எப்போ பார்த்தாலும் இந்த பூண்டை சேர்க்குறீங்க. நான் வாக்கிங் போயிட்டுருக்கேன், என் கூடவே ஒருத்தவங்க வராங்க, அவங்க என்ன கேட்குறாங்க, ஏங்க நல்லா இருக்குது, ஆனால் நீங்கள் பண்ணுறதுலாம் பூண்டு இருக்கேன், நாங்கள் பூண்டே சேர்த்துக்க மாட்டோமே. ஸோ அவங்கள மாதிரி நேயர்களுக்கு இன்றைக்கி சென்னா, ஆனால் ரொம்ப நல்லா வந்ததுங்க. இந்த சென்னா எக்ஸலண்ட்டாக வந்தது. அதுதான் பண்ண போகிறேன். பூண்டும் கிடையாது, வெங்காயம் கிடையாது, இந்த வாசனையே கிடையாது. ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு சென்னாவை ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா வெந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் காய வச்சு வச்சுருக்கேன். இதில் அதே மாதிரி ஒரு 4 பெரிய தக்காளி, 4-4 தக்காளி பெரிய தக்காளியாக அரைச்சும் வச்சுருக்கேன். இந்த அரைச்சதோட நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு, பிரியப்பட்டால் முந்திரி பருப்பு ஒரு திக்கனிங் ஏஜென்ட்டு, அது நான் இது நான் சொல்லிட்டு போடலாமே, இன்னும் அரைச்சி வச்சுருக்கேங்க, அதோட இனிமேல் போட்டுட்டு அரைச்சி காமிக்கலாங்கிறதுனால நான் அது போடலை. ஒரு 5-6 முந்திரி பருப்பு, அந்த பக்த முந்திரி பருப்பு சொன்னால் உடச்ச துண்டு அந்த மாதிரி அதை போட்டு அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கும் போது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிட்டேன், ரெடியாக இருக்குது. இங்கே எண்ணெயும் காஞ்சிட்டு இருக்குது. தீயை குறைச்சிடுங்க. எண்ணெய் காஞ்சதுன்னு தீயை குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுடலாம். ஜஸ்ட் அந்த வாசனைக்கு தான் அந்த பச்சை மிளகா. நான் இதில் தாளிக்கிறதும் பட்டை லவங்கம்னா கரம் மசாலா தூள் மாதிரி தான் போட போகிறேன். பட்டை லவங்கம்லாம் தாளிக்க போகிறது இல்லை. இதில் அரைச்சதை ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி, ஏன்னா அது கொதிக்கிறதுக்கான டைமும் கொடுக்கணும், அதுக்கு இடைவெளி கொடுக்கணும். நம்ம அந்த சாமான்லாம் சேர்க்கும் போது தான் கொதிச்சு அது வந்து இதுவாகிறதுக்கு சரியாக இருக்கும், திக்காகிறதுக்கு. அதுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றலாம், இல்லைன்னா ரொம்ப திக்காயிடும். நான் ஒரு அரை கப்பு, முக்கால் கப்புன்னு வச்சுக்கோங்க, அரை கப்பு இல்லை முக்கால் கப்பு இருக்கும் தண்ணி, அதை ஊற்றிருக்கேன். இப்போ இதில் தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், நம்ம இந்த ஒரு கப்புக்கு ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். ஒரு கப் சென்னை தான் ஊற வச்சுருக்கோம், அதுக்கு ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். அதே மாதிரி இது செஞ்சிட்டு இருக்கும்போதே ஒன்று சொல்லணும்னா, மிளகாய்த்தூள் நிறைய பேர் என்ன கமெண்ட்ல எழுதியிருந்தீங்க, அது எப்படி நீங்கள் டப்பாலாம் டக்கு டக்குன்னு அந்த பேரே எழுதி ஒட்டாமல் எடுக்கிறீங்க. நம்ம தினப்படி கிச்சனில் போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு உங்களோட சௌரியம் தெரியும். இப்போ எனக்கு அஞ்சரை பட்டியல் நான் வைக்கும் போதே என்ன பண்ணுவேன், கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, நடுவில் கடலைப்பருப்பு, இந்த ஒரு கணக்கு வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கணக்குக்கே வச்சுக்கிறது. அதே மாதிரி அந்த இது அடுக்கும் போது பார்த்தீங்கன்னா இதில் சாம்பார் பொடி இருக்கும், பெரிய டப்பா, இதில் சாம்பார் பொடி இருக்கும், இதில் ரசப்பொடி, மிளகாய் பொடி, அதோட தனியா பொடி, இது வந்து இந்த மேல் பொடின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வச்சுருப்பேன். இதில் வடகம் வச்சுருக்கேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்ததுன்னா போட்டு வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் அதில் பனங்கற்கண்டு, அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை. இந்த மாதிரி தான் நம்ம சௌரியத்துக்கு நம்ம வச்சுப்போம். ஸோ நம்ம வந்து எதிர்பார்க்க வேண்டாம், எதையும் தேட வேண்டாம், டக்குன்னு ஆனால் எடுத்தால் எடுத்து எடுத்து வச்சிடணும், அதுதான். ஸோ இப்போ இதுக்கு இதில் வந்து மிளகாத்தூள் தனியாத்தூளும் போட்டுட்டோம். இப்போ சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், இது குட்டி ஸ்பூனுங்கிறதுனால ஒன்றா போடுறேன். அரை டீஸ்பூன் சீரகத்தூள். இது சென்னா மசாலா, கரம் மசாலா எது வேணால், ஆக்சுவலாக சென்னா மசாலா கரம் மசாலா வித்தியாசம் இருக்குது, ஆனாலும் நீங்கள் எது வேணால் அந்த ஃப்ளேவருக்காக போட்டுக்கலாம். இது ஒரு டீஸ்பூன். இந்த சின்ன ஸ்பூனுங்கிறதுனால அந்த ஒரு டீஸ்பூன் கணக்குக்கு போட்டுடுறேன், அவ்வளோதான். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சோம்னா, 5 நிமிஷங்கிறது என்ன, ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சா போதும். சென்னாவையும் சேர்த்து நம்ம கொதிக்க விடணும். இப்போ இதில் சென்னாவை சேர்த்துடலாம். சென்னாவை சேர்க்கும் போது லாஸ்ட்டில் சென்னாவை மட்டும் கொஞ்சமாக நிறுத்திட்டு கொஞ்சம் கையால் மசிச்சு சேர்த்துக்கணும். அதை மசிச்சு சேர்த்துடலாம். சத்தியா. இப்போ கொதிச்சுட்டு இருக்கும்போது முக்கியமான ஒரு விஷயம் நம்ம போடல, சென்னா வேக வச்ச தண்ணி இன்னைக்கு ரசம் வச்சுட்டேன், நல்லா சேர்க்கலை. சென்னா வேக வச்ச தண்ணி இருந்தால் வெறும் தண்ணிக்கு பதிலாக அதை சேர்த்துக்கலாம். அது ரசம் இருந்தால் நல்லா இருக்கும் தான் ரசத்தில் சேர்த்துட்டேன். அது உப்பு. இப்போ இந்த கொஞ்சம் சென்னா சொன்னேன் இல்லையா, அது வந்து மசிச்சிருக்கு, இதை இதில் சேர்த்துடலாம், அவ்வளோதான். இனி தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு கொஞ்சம் கொத்தமல்லியை அது கொதிக்கும் போதே சேர்த்துடணும். இந்த பைண்டிங் ஏஜெண்ட்டாக, ஏன்னா சில நேரம் தக்காளி வந்து அரைச்சோன்னா, அரைச்சி இந்த மாதிரி சேர்க்கும்போது தக்காளி தனியாக தண்ணி தனியாக பிரியும், ரெண்டும் பிரியும். நல்லா கொதிக்கும் போது ரொம்ப அப்படியே திக்காக பண்ணிங்கன்னா தான் அதை வந்து சேர்ந்த மாதிரி வரும். அந்த பைண்டிங்குக்கு நம்ம முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி இல்லை நான் வேற என்ன சேர்க்கலான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், ஒரு அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். அது வந்து கலரையும் மாற்றாது, ருசியும் மாற்றாது. ஆனால் அதுக்காக அதிகமாக சேர்த்தோம்னு வச்சுக்கிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ அந்த கொஞ்சமாக சேர்த்து அதையும் அதை ஒரு அரை அரைச்சிட்டு இதில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் கெட்டியாக நல்லாயிருக்கும். இப்போ நான் தீயை நல்லா குறைச்சிட போகிறேன். குறைச்சிட்டு இதை மூடி வச்சிட போகிறேன். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம், ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் சாரி, அந்த வரைக்கும் நல்லா கொதிக்கிட்டேன்னா சாந்து வேகும். இதுவே நீங்கள் வந்து ஒரு குக்கரில் தாளித்து ஊற்றிட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். ஒரே ஒரு விஷயம், பச்சை மிளகா போடுறோம். அந்த பச்சை மிளகாய் ரொம்ப வெந்துருச்சுன்னா காரம் ஜாஸ்தியாகிடும். அதனால பச்சை மிளகாய் எடுத்துட்டு இந்த வாசனைக்கு தாளிச்சிட்டோம், எடுத்துட்டு மற்றதை போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இதில் வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்க்கலங்கிற ஃபீலே இருக்காது, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன். தீயை குறைச்சிடுவேன். ஆனால் 10 நிமிஷம் கொதிக்க விட்டேங்கிறதுக்காக நான் வந்து கிளறாமல் இல்லைங்க, நடு நடுவில் ஒரு 2-3 தடவை திறந்து கிளறிடுவேன். அப்படி கிளறினாங்கன்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இது இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், இதில் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருவோம். சாப்பிடும்போது திரும்ப ஒரு தடவை நல்லா சூடு பண்ணிவிட்டு அப்படி எடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அது எதுவுமே போடாத மாதிரியே இருக்காது. ஆக்சுவலாக இது இன்னும் ஒன்று சேர்க்கலாம். மேலே வந்து வெண்ணெய் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது வெண்ணெய் இருந்துச்சுன்னா, வீட்டில் பட்டர் இருந்ததுன்னா அந்த பட்டர் நல்லா சேர்த்துக்கங்க. அது உப்பு சேர்த்த பட்டராக இருந்தால் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அது சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இதே மாதிரியே பன்னீரும் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக அவ்வளோதான். பன்னீர்லேயும் ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னீர், மஷ்ரூம் இது எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் மஷ்ரூம்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு வதக்கு வதக்கணும். மீதி கொத்தமல்லியும் வேஸ்ட் பண்ண வேணாம், இதில் போட்டுடலாம். போட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு கொத்தமல்லி வயிற்றுக்கு போனால் நல்லது தானே, ஜீரண சக்தியை கொடுக்கும். அவ்வளோதான். இப்போது நல்ல ஒரு வெங்காயம் பூண்டு இல்லாத ஒரு வாசனையாக இருக்கிற ஒரு சென்னா மசாலா பண்ணியிருக்கோம். இதில் மேலே கொஞ்சம் வெங்காயத்தை தூவிட்டு பொடியை நறுக்கின வெங்காயம், வெங்காயம் சேர்க்காத டிஷ்ஷுக்கு நீங்கள் லாஸ்ட்டாக வெங்காயம் பெரியதாக இருந்தீங்கன்னா வெங்காயம் பொடியாக நறுக்கி இது மேலே தூவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். 2 பொரி இருக்குது இல்லைங்களா, அரிசி பொரி, அதையும் வந்து இது மேலே தூவிட்டு இதோட கூட சாப்பிட்லாம். அல்லது வெள்ளரிக்காய் இதெல்லாம் நறுக்கி போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். ஆக்சுவலாக தோசை கூட ரொம்ப நல்லா இருந்தது, இட்லி தோசைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான வெங்காயம் பூண்டு இல்லாத ஒரு சென்னா சாத்விக்கானு வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்து அது எப்படி இருந்தது நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.